இதுதான் வாதநாராயண மரம். இதுக்கு இங்கிலீஷில் ஒயிட் குல்முகர் மலர்னு பேர். நம்ம ஊரில் குல்முகர் மலர் இருக்கும் தெரியுமா? அந்த சேப்பு சேப்பாக நல்லா மரம் முழுக்க பூ பூத்து சாலை ஓரங்களில் நிறைய நட்டு வச்சுருப்போம். அதுக்கு குல்முகர்னு பேர். அதுலேயே இது ஒயிட் குல்முகர். அது வெளிநாட்டு மரம், நம்ம நாட்டு மரம் கிடையாது. அது அதிகமாக புயல்லாம் தாங்காது, ஈஸியாக முறிஞ்சு விழுந்துரும். ஆனால் இது கடுமையான வறட்சியை தாங்கி புயலை தாங்கி நிலையாக நிற்கக்கூடிய ஒரு மரம், நம்ம நாட்டோட மரம். வாத நாராயணன் இதுக்கு ஏன் பேருனா, வாத நோயை இது தீர்க்கக்கூடியது அப்படின்றதுக்காக அந்த பேர் வச்சுருக்காங்க. அதை விட முக்கியமாக இது ஒரு சிறந்த வலி நிவாரணியும் கூட. பல ஆயுர்வேத சித்த மருத்துவங்களில் அந்த மருந்துகள் தயாரிக்கும் போது வலி நிவாரண மருந்துகளோட இதோட இலைச்சாறுகளையும் கலக்கிறாங்க. இதோட இலையை நம்ம எடுத்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு நமக்கு ஏதாவது கை காலில் வலி இருக்குன்னா அதில் தொடர்ச்சியாக ஊற்றிக்கிட்டு இருந்தாலும் இலையை கொஞ்சம் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாலுமே வலியை கண்டிப்பாக குறைக்கும் அப்படின்றத பேர் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்காங்க. நிறைய வயசானவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா இது எவ்வளோ வலி நிவாரணியாக பயன்படுது அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். குல்முகர் மரத்தில் எப்படி சேப்பு சேப்பாக பூ இருக்குமோ அதே மாதிரியே இந்த ஒயிட் குல்முகர்லையுமே நல்ல வெள்ளை கலரில் மஞ்சள் கலர்லலாம் பூ இருக்கும். இப்போ ஏன் மேலே நிறைய பூக்கள் இருக்குது, இங்கேருந்து பார்த்தா தெரியுமான்னு தெரியல. அழகாக பூக்கும். சில நேரங்களில் மொத்தமாக இலையெல்லாம் கொட்டி பூக்கள் மட்டும் தான் தெரியும். இப்போ இதில் இலையும் இருக்குது, பூக்களும் இருக்குது. இந்த இலை முழுக்க நல்ல ஆடுகளுக்கு ஒரு தழைச்சத்து, கீழே உதிர்க்கும் போது விவசாயத்துக்கும் இது மண்ணை வளப்படுத்துது. அதோட அந்த காலத்தில் இதை வேலி முழுக்க நிறைய நட்டு வைப்பாங்க. கிளையை போத்தாக கட் பண்ணி வச்சோம்னா எல்லா இடத்துலையும் புழைச்சி வளர்ந்துரும். நல்ல பயன் தரக்கூடிய ஒரு மரம். குல்முகர் மலர்களை நட்டு வளர்க்குறத விட இதையும் சாலை ஓரங்களை நட்டு வளர்க்குறது மூலமாக கண்டிப்பாக நிறைய பலன் பெற முடியும் நம்மளால்.